ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? deepawali வந்துருச்சு. தீபாவளினாவே புது ட்ரெஸ்ஸும் முறுக்கும் தான். அந்த murukku எந்த அச்சில் சுட்டால் ஈஸியாக இருக்கும், எந்த விதமான முறுக்குச்சி வாங்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது ப்ரெஸ்ஸிங் டைப் முறுக்கச்சு. நம்ம ப்ரெஸ் பண்ணாவே murukku மாவு கீழே தானாக வரும். இது புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் இது ஸ்ப்ரிங்கால் ஃபங்க்ஷன் ஆகும். அதே நேரத்தில் இது ரேட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் high rate, four hundred to five hundred அந்த ரேஞ்சில் இந்த முறுக்கச்சு விற்கிறாங்க. இதில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இதான் அதோடைய ஃபுல் வியூ. அடுத்தது எப்படி ப்ரெஸ் பண்ணணுங்கிற பாருங்கள். நம்ம சைடில் ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண மேலே இருக்க பட்டன் கீழே இறங்கி தானாக murukku மாவு கீழே வரும். இதில் murukku சுடுறதுக்கு நமக்கு ஈஸி ஈஸியாக தான் இருக்கும். அடுத்தது இது பாருங்கள், முறுக்காச்சி தனியாக இருக்கும். இதை நம்ம அடி பாட்டத்தில் ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு ரோலர் இருக்கும், அதை நம்ம போட்டு டைட் பண்ணிட வேண்டியதான். ஒரு தடவை அச்சு செட் பண்ணிட்டா போதும், murukku கடைசியாக புளியிற வரைக்கும் இதே அச்சை நம்ம போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தடவை போடும்போது இது ஃபுல்லாக உங்களுக்கு உள்ளார போயிருக்கணும். மேலே இருக்க பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது உள்ளார போயிடும். அதுக்கப்புறம் நம்ம உள்ளே மாவு ஃபில் பண்ணிவிட்டு அது மேலே இதை க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். நம்ம ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண எப்படி பட்டன் அமுங்குது அப்படிங்கிறத நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். சைடில் நம்ம ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண அந்த ரவுண்டு மாவை அழுத்தி கீழே நமக்கு ஈஸியாக கொடுத்து விட்ரும். நமக்கு murukku புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். murukku புளிஞ்சதுக்கப்புறம் இது ஃபுல்லாக இறங்கியிருக்கும். அதை என்ன பண்ணால் மேலே ஒரு பட்டன் இருக்கு பாருங்கள், அதை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு கீழே ஒரு லாங் ப்ரெஸ் கொடுத்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு மேலே ஏறிடும். இதில் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அச்சஸ் இருக்குது. இது பார்த்திங்கன்னா கேக்கில் க்ரீம் செய்கிறதுக்காக யூஸ் ஆகக்கூடிய அச்சுகள். அதே மாதிரி ஒரு பதினஞ்சு achu இருக்குது. இந்த பாருங்கள், பதினஞ்சு achu நான் அடுக்கி காமிச்சிருக்கேன். இதில் இருக்கக்கூடிய ட்ராபேக் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த அச்செல்லாம் ரொம்ப ஹோட்டை வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. அதனால் உங்களுக்கு நம்ம நினைக்கிற மாதிரி அளவு வராது. ரொம்ப பெருசாக இருக்கிறனால கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி achu உங்களுக்கு அந்த சைஸில் வேணும்னா நீங்கள் வேறு ஏதாவது பிளாஸ்டிக் தட்டை வச்சு கட் பண்ணி தான் நீங்கள் போட்டுக்கணும். இந்த achu வச்சு நம்ம செய்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இது ஓம்புடி achu. இதுவும் பாருங்கள், ஹோல்ஸ் ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால் இதில் இருக்கக்கூடிய எந் எல்லா அச்சுமே பார்த்தோம்னா ரொம்ப ஹோல்ஸ் பெருசாக தான் இருக்கும். இதில் நமக்கு செய்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா இது ஸ்ப்ரிங்கில் இருக்கிறனால உங்களுக்கு லாங் லைஃப் வருமா அப்படிங்கிறதும் தெரியல இந்த achu. அதான் இந்த அச்சில் இருக்கக்கூடிய ட்ராபேக்ஸு, வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது என்ன ஆச்சுங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இது ரொம்ப பழைய காலத்து அச்சு. இது நான் இரும்பில் வச்சுருக்கேன். இப்போ இதே மாதிரி பித்தளையிலையும் கிடைக்கிது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் இருக்கும், அடுத்தது இந்த மாதிரி ஒரு இது இருக்கும், அவ்வளோதான். இதில் நம்ம வந்து தேவையான அச்சு போட்டுக்கணும். இதில் ஒரு ஆறு அச்சு கிடைக்கும். இது முறுக்கச்சு. இந்த அச்சோட ஸ்பெஷலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைஸ் ரொம்ப கரெக்டாக இருக்கும். பழைய காலத்து அச்சு அப்படிங்கிறனால சைஸ் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சரி, murukku, ஓமப்பொடி, ஓலை பக்கடா அப்படிங்கிற மாதிரி எல்லா பலகாரத்துக்கும் இது ஏற்ற அச்சு. புளியறதுக்கும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், அந்தளவுக்கு ஒரு கஷ்டம் இருக்காது. இது மாதிரி கிடைச்சா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் இந்த அச்சோட அச்சு உங்களுக்கு. அடுத்து என்னாச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இது முன்னாடி பார்த்த அச்சு மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இதில் இருக்க ஒரே ஒரு special பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தடவையும் நீங்கள் அச்சு ஃபிட் பண்ண வேண்டாம். ஒரே ஒரு தடவை எந்த அச்சு அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி அதை டைட் பண்ணிட்டிங்கன்னா போதும். நம்ம ஒவ்வொரு தடவையும் அச்சு நம்ம செட் பண்ண தேவையில்லை. அதில் ஒவ்வொரு தடவையும் நம்ம அச்சு போடுற மாதிரி இருக்கும். செட் பண்ணிட்டு மேலே ஒரு ரோல் இருக்கும், அதை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணால் murukku ஈஸியாக சுட்டுடலாம். இதில் அளவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் அடிக்கடி மாவு ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதான் இந்த அச்சோடைய ட்ராபேக், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி அச்சு கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி சுட்டுக்கலாம். அடுத்தது எல்லாத்தோட best அச்சா இப்போதைக்கு வந்துட்டு இருக்கிறது, ட்ரெண்டில் இருக்கிறது இந்த அச்சு. இந்த அச்சு ரொம்பவே நல்லா இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது சுடுறதுக்கு. இதில் நம்ம அச்சை போட்டுட்டு டைட் பண்ணிவிட்டு மேலே இருக்க ஸ்ப்ரிங்கை சுற்றினாவே போதும். இந்த இதை சுற்றுறது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. எல்லா அச்சோட இது best அச்சாகவே இருக்குது. நீங்கள் இதை ட்ரை பண்ணி வாங்கலாம். ரேட் வைஸ் பார்த்தாலும் இது பரவாயில்ல. ஒரு உங்களுக்கு நூற்றம்பது ரூபாயும் கிடைக்குது, ஒரு முந்நூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்ச் வரைக்கும் இது குவாலிட்டி வைஸ் மாதிரி கிடைக்குது உங்களுக்கு. இது murukku சுடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. இதில் நான் வாங்கின பேக்கெட்டில் ஒரு ஆறு அச்சு தான் இருந்துச்சு. இதான் அந்த ஆறு அச்சும். ஆனால் நமக்கு தேவையான அந்த மூணு ஓட்டை இருக்கக்கூடிய murukku அச்சு அதில் இல்லை. இந்த அச்சுலேயும் பார்த்திங்கன்னா எல்லா ஹோல்ஸுமே பெருசாக தான் இருக்குது. எந்த ஹோல்ஸுமே சின்னதாக இல்லை, எல்லாமே பெருசாக தான் இருக்குது. இது ஸ்டார் murukku. இந்த ஹோல்ஸுமே பார்த்திங்கன்னா பெருசாக தான் இருக்குது. அடுத்தது இந்த ஓலை பக்கடா அச்சு, இது ரொம்ப மெல்லிசாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் மெல்லிஸ் நல்லா இருக்குது. இது ஓலை பக்கடா அச்சுலேயே கொஞ்சம் சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்குது. அதனால் இருக்கக்கூடிய அச்செல்லாம் நமக்கு சரி வராது. இது ஓமப்பொடி, இதுவும் பெருசாக தான் இருக்குது. இந்த மாதிரி நமக்கு அடுத்து இதில் இருக்கக்கூடிய ட்ராபேக் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம மாவு ஃபில் பண்ணி ஒவ்வொரு தடவையும் போடும்போது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மாவு ஒவ்வொரு தடவையும் எடுக்கும்போது இவ்வளோ மாவு வேஸ்ட் ஆகுது. அதெல்லாம் நமக்கு நிறைய தடவை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்குது. அந்த டிப்ஸும் ஈஸி தான். இந்த மாதிரி மாவு போட்டுட்டு நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் தட்டு ஏதாவது ஒன்று இந்த அச்சுக்கு சரியாக இருக்கிற மாதிரி நம்ம உள்ளார போட்டோம்னா இந்த தட்டு இறங்கும்போது உங்களுக்கு murukku வச்சு மாவு ஃபுல்லாகவே இறங்கிடுது. சுடுறதுக்கு ஈஸியாக இருக்குது. இந்த இப்போ பாருங்கள், இப்போ நான் சுட்டு காட்டுறேன்.
நம்ம murukku சுற்றி எடுத்ததுக்கப்புறம் மாவே அந்த அச்சில் இருக்காது. உள்ளே நம்ம ஒரு தட்டு போட்டனால, என்கிட்ட இந்த தட்டு வீட்டில் இருந்துச்சு, அதனால் நான் அந்த தட்டை நான் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு சைஸ் அந்த மாதிரி தட்டு இருக்கான்னு பாருங்கள். அப்படி தட்டு இல்லைன்னா நம்ம இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பொருளை வச்சு நம்ம அந்த சைஸ் கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் murukku சுற்றுற ஈஸியாக தான் இருந்துச்சு. எல்லா முறுக்கும் சுற்றிட்டு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். உள்ளே அந்த அச்சில் முன்னாடி வந்த மாதிரிலாம் மாவு வராது. இப்போ ஈஸியாக இருக்கு பாருங்கள். அதனால் ஒவ்வொரு தடவையும் நம்ம மாவு ஃபில் பண்ணும்போது இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும் ஃபில் பண்ணுறதுக்கு. உங்கள்கிட்ட அந்த அச்சுக்கு தேவையான அதே சைஸில் ஏதாவது மூடி இருந்தால் அதை போட்டுக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு அந்த அச்சு சைஸோடு கொஞ்சம் ஒரு நூல் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஈஸியாக கட் பண்ணக்கூடிய பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மூடி, பதஞ்சலி மூடி, ஆவின் பால் பாட்டில் மூடி, அந்த மாதிரி எதில் வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். அந்த அச்சோட ஒரு நூல் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணிவிட்டு உள்ளார போட்டுக்க வேண்டியதான். அதே மாதிரி உங்களுக்கு எந்த அச்சு வேணுமோ அதுக்கும் ஆவின் மூடி, பதஞ்சலி மூடி அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த மூடி எடுத்து நீங்கள் ஹீட் பண்ணி கட் பண்ணிவிட்டு எந்த ஹோல் வேணுமோ அந்த ஹோல் நீங்கள் போட்டுக்கலாம். இதை பாருங்கள், இப்போ நான் வந்து அச்சுக்கு போகிற பிளாஸ்டிக் தட்டு கட் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது ஆவின் பாக்ஸ் மூடி எடுத்து, ஆவின் நெய் பாக்ஸ் மூடி எடுத்து இந்த சீப்பு முறுக்காச்சு அதில் இல்லை, அது செஞ்சுருக்கேன். அதே மாதிரி மூணு ஹோல் ஒன்றும் அதில் இல்லை, அதுவும் நீங்கள் இந்த மாதிரி ஆவின் மூடியாவது பதஞ்சலி மூடியாவது யூஸ் பண்ணி நீங்கள் கட் பண்ணிக்கிட்டால் இந்த அச்சில் murukku சுடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. ரேட் வைஸும் ஓகே. என்னோடய சாய்ஸ் ஃபஸ்ட்டு சாய்ஸ் இந்த முச்சி தான் சொல்லுவேன் நான் உங்களுக்கு. அடுத்தது இடியாப்பச்சு நான் இதை வச்சுருக்கேன், அதனால் இதையும் இந்த வீடியோவில் காமிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி இதிலே தட்டு இருக்கும் உங்களுக்கு. இது மர அச்சு. சாதா இடியாப்பச்செல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புளியறதுக்கு டைட்டாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும் பச்சரிசி மாவை. ஆனால் அந்த மாதிரி நீங்கள் மர அச்சு வாங்கி வச்சிட்டிங்கன்னா இடியாப்பம் புளியறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அந்த தட்டு பின்னாடியே செட் ஆகிருக்கனால ஒவ்வொரு தடவையும் நம்ம மாவு ஃபில் பண்ணும்போதெல்லாம் அச்சு மாற்ற தேவையில்லை. அதனால் இடியாப்பத்துக்குன்னா இந்த மாதிரி தனியாக மர அச்சு வாங்கி வச்சுக்கோங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்த வீடியோவில் நம்ம எப்படி ஈஸியாக murukku சுடலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.